ஹை வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அயலி சிவா ரெண்டு பேருமே கபிலன் நம்மளை ஃபாலோ பண்ணுறதுக்காக வீட்டுக்குள்ளே மைக் வச்சுருக்காரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. நம்ம அயலி வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க, பேசாமல் நம்ம ஒரு பிளான் போடுவோம் சிவா, நம்ம ரெண்டு பேருமே வர்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அங்கே மீட்டிங் இருக்கிறதா நம்ம சும்மா பேசுவோம், அதுபடியே கபிலனும் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வருவான்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவா சொல்கிறாங்க, கரெக்ட் அயலி, நீ சொல்கிற மாதிரி நம்ம கபிலனை ஓட விட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு அயலி, நம்ம கரெக்டாக அந்த மீட்டிங்கை போய் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெஸ்டாரண்ட் பேரையும் சொல்லிடுறாங்க. கபிலன் வெளியில் நின்றுட்டு காரில் அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்செட்டில் கேட்டுட்டு இருக்காங்க. நீ வர்மாவோட ஹோட்டலுக்கு தான் போகிறீங்களா, வாங்க, அங்கே வந்து வர்மாவுக்கு மட்டும் நீங்கள் ரெண்டு பேரும் போலீஸ்ன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னு பாருங்க, ஆனால் நம்ம சொன்னால் வர்மா வந்து நம்புவாரா அப்படிங்கிற மாதிரி கபிலன் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம இவங்க ரெண்டு பேருமே போலீஸ் அப்படின்றத நம்ம வர்மா கிட்ட நிரூபித்தோம். ஆனால் வர்மாவையே இவங்க வந்து ஏமாத்திட்டாங்க. இந்த தடவை கையும் கழுமா ரெண்டு பேரையும் வர்மா கிட்ட பிடிச்சி கொடுத்துடணும், அதுக்கப்புறம் வர்மாவே எல்லாத்தையுமே பார்த்துப்பான் அப்படிங்கிற மாதிரி கபிலன் வந்து அயலி சிவாவை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் அயலி சிவா வந்து கபிலனுக்காக தான் சும்மா பேசியிருக்காங்க. அவங்க வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போவே இல்லை. அங்கே போயிட்டு கபிலன் வந்து வர்மா கிட்ட சொல்கிறாங்க, வர்மா எங்கள் வீட்டில் இருக்கிற அந்த போலீஸ் ஆஃபீஸர் யாருன்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு வர்மா சொல்கிறாங்க, என்ன கபிலன் நீ கண்டுபிடிச்சிட்டியா? உருப்படியாக நீ ஒரு வேலையும் செய்ய மாட்ட, நீ இந்த வேலையை வேற கண்டுபிடிச்சிட்டுன்னு சொல்றியா, இதை நம்புற மாதிரியே தெரியல அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கபிலன் சொல்கிறாங்க, இல்லை வர்மா, அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத நான் கேட்டேன், அவங்க இந்த ஹோட்டலில் தான் மீட்டிங் இருக்குன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதனால தான் அவங்களுக்கு முன்னாடியே நான் இங்கே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் வர்மாவும் கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி அவங்க ரெண்டு பேரும் பேசினதை எப்படி நீ கேட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கபிலன் சொல்கிறாங்க, நான் அவங்க ரூமில் ஒரு மைக் வச்சேன், ஆனால் நான் மைக் வச்சது அவங்களுக்கு தெரியாது, அதனால தான் அவங்க பேசுகிறத நான் வந்து கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் வர்மா வந்து சிரிக்கிறாரு. சரி நீ ஏதோ கண்டுபிடிச்சிருக்க, அவங்க ரெண்டு பேரும் இங்கே வராங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ நேரம் ஆயும் நம்ம அயலி சிவா ரெண்டு பேருமே இங்கே வரவே இல்லை. கடைசியில் நம்ம கபிலன் வந்து வர்மா கிட்ட செம்மையாக மொக்க வாங்கினார் தான் சொல்லலாம். வர்மா வந்து கபிலன் கிட்ட கேட்குறாங்க, என்ன கபிலா, என்னமோ நான் போலீஸ் ஆஃபீஸரை கண்டுபிடிச்சிட்டேன், இந்த ஹோட்டலில் தான் மீட்டிங் பேசினாங்க அப்படி இப்படின்னு சொன்னேன், இப்போ என்ன ஒருத்தரையும் காணா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கபிலன் சொல்கிறாங்க, இல்லை வர்மா அவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆகியும் ரெண்டு பேருமே வரவே இல்லை. அதனால கடுப்பான வர்மா வந்து கபிலன் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு கபிலா, நான் வந்து ரெஸ்டாரண்ட்டை க்ளோஸ் பண்ணுற டைம் வந்துருச்சு, தேவையில்லாததெல்லாம் கற்பனை பண்ணி லூசு மாதிரி உளறிட்டு இருக்காத, ஒழுங்காக வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த சைடு நம்ம கபிலனும் செம்மையாக டென்ஷன் ஆயிடுறாங்க. ஒருவேளை நம்மளை ஏமாத்துறதுக்காக இப்படி பேசியிருப்பாங்களா, இல்லையே நம்ம மைக் வச்சது அவங்களுக்கு தெரியாது, அப்போ எப்படி அவங்க வந்து நம்மளை ஏமாற்றுவாங்க, இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. நைட்டு ரொம்ப நேரம் ஆயும் கபிலனை காணோம். அப்போ இந்திராணி வந்து சிவா கிட்ட கேட்குறாங்க, சிவா கபிலனை பற்றியா, இவ்வளோ நேரம் ஆயும் அவன் எங்கே சுற்றுறான்னு தெரியலையே, ஆளே காணோம் அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருக்கும்போது கபிலன் வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போது சிவா எலி வந்து வீட்டில் தான் இருக்காங்கன்றதை கபிலன் வந்து புரிஞ்சுக்கிறாங்க.
ஃபோனில் எங்கேயோ மீட்டிங் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு ரெண்டு பேரும் வீட்டில் தான் இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி செம்ம கோவத்தோட வராங்க. அப்போது நம்ம சிவா வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க இல்லையா, இவன் வந்து நம்மளுக்கு தேவையில்லாத ஆள், இவனை எப்படியாவது போட்டு தள்ளிடணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதனால நம்ம கபிலன் வந்து இவன் கிட்ட கொஞ்சம் நம்ம பார்த்து ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு இருப்பாரு. அப்போ இந்திராணி வந்து கபிலன் கிட்ட கேட்பாங்க, என்ன கபிலா இவ்வளோ நேரம் ஆச்சு எங்கே போயிட்டு வர அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கபிலன் சொல்லுவாங்க, இல்லைக்கா நான் முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் போயிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அயலி சிவா ரெண்டு பேருமே கபிலன் கிட்ட சொல்கிறாங்க, என்னப்பா தம்பி இவ்வளோ நேரம்லாம் வெளியில் சுத்தாத, அப்புறம் தேவையில்லாத பிரச்சனையிலலாம் நீ மாட்டிப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கபிலன் வந்து செம்ம கோவப்படுறாங்க. இப்போவுமே உங்கள் ரெண்டு பேரையும் நான் இந்த வீட்டை விட்டு துரத்துறேன் பாருடா அப்படிங்கிற மாதிரி இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க. அக்கா உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும், இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது சிவா வந்து சொல்கிறாங்க, என்னக்கா இவன் பேச்செல்லாம் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க, எப்போ பாரு எங்கள் மேலே பழி சொல்கிறது தான் இவனுக்கு வேலையே, இப்போ என்ன பிளான் வச்சிருக்காரு இவர் அப்படிங்கிற மாதிரி நம்ம சிவா வந்து கேட்டுட்டு இருக்க. அப்போ கபிலன் வந்து சொல்கிறாங்க, இவங்க ரெண்டு பேருமே போலீஸ் ஆஃபீஸர், இவங்க நம்ம வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இந்திராணி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன கபிலா சொல்கிற, இவங்க ரெண்டு பேருமே போலீஸ் ஆஃபீஸரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ அயலி சிவா ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, சரிக்கா இவன் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் போலீஸ் ஆஃபீஸர் சொல்கிறான்ல, எதை வச்சு எங்கள் ரெண்டு பேரையும் போலீஸ் ஆஃபீஸர் இவன் சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கபிலன் சொல்கிறாங்க, இவங்க ரெண்டு பேருமே ஏதோ ஒரு மீட்டிங்காக கிளம்புனாங்க, நான் கரெக்டாக போகிறதுக்குள்ள அவங்க கிளம்பி வீட்டுக்கே வந்துட்டாங்க, எனக்கு என்னமோ இவங்க ரெண்டு பேரும் தான் போலீஸ் ஆஃபீஸராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவா வந்து கபிலன் கிட்ட சொல்கிறாங்க, சரிப்பா நாங்கள் எப்படி மீட்டிங் போகிறோன்னு உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கபிலன் வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, ஆமாம் அவன் சொல்கிறதும் கரெக்டு தானே, அவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் போகிறாங்கன்றத நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அப்போ அயலி சொல்கிறாங்க, அதை நான் சொல்கிறேன்க்கா, எங்கள் ரூமில் ஒரு மாதிரி ஃபோன் பேசும்போதெல்லாம் சவுண்ட் வந்துக்கிட்டே இருந்துச்சு, என்னடா இது ஒரு மாதிரி சவுண்ட் வருதே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கட்டில் கீழே குனிஞ்சு பார்த்தா கட்டில் கீழே ஒரு மைக்கா அப்படிங்கிற மாதிரி மைக்கை எடுத்து காட்டுறாங்க. இந்த மைக்கை அப்போ கபிலன் தான் வச்சிருப்பானோ அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கபிலன் சொல்கிறாங்க, இல்லைக்கா நானும் அந்த மைக்கை வைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி வந்து கபிலன் கிட்ட கேட்குறாங்க, கபிலா உண்மையை சொல்லு, நீ எதுக்காக அவங்க ரூம்லலாம் போயிட்டு மைக்கை வைக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கபிலன் சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் அவங்க சொல்கிறத நம்புறீங்க, நான் சொல்கிறத நீங்கள் நம்ப மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அயலி வந்து சொல்கிறாங்க, அண்ணி கபிலனை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க, அவன்கிட்ட ஏதாவது ஹெட்ஃபோன் இருக்கானு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ இந்திராணி வந்து கபிலன் பாக்கெட்டில் செக் பண்ணும்போது ஒரு ப்ளூடூத் மாதிரி இருக்குது, அதை எடுத்து காட்டுறாங்க. ஆமாம் அயலி நீ சொன்ன மாதிரியே இருக்கு அப்படிங்கிற மாதிரி கபிலன் மூஞ்ச பார்த்து பேசுகிறாங்க. என்ன கபிலா இதெல்லாம் என்ன பழக்கம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கபிலன் சொல்கிறாங்க, இல்லைக்கா நான் வந்து இவங்க யார் என்னங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, ஆரம்பத்துலேருந்தே நீ அவங்க மேலே சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு நீ தான் கபிலா கெட்ட பேர் வாங்கிட்டு நிற்கிற அப்படிங்கிற மாதிரி இந்திராணி கபிலனை செம்மையாக வெளுத்து வாங்குறாங்கன்னே சொல்லலாம். அப்போ செல்வராணி வந்து கபிலனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க.
இந்திரா, நீ எப்போ பாரு கபிலனே திட்டிட்டு இருக்காத, அவன் எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறான்? நீ வந்து சிவா அயலி ரெண்டு பேருக்குமே ரொம்ப இடம் கொடுக்குற. இவங்க வந்த வேலையை முடிச்சுட்டு இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன்னு சொல்லிட்டு தானே இருந்தாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே இங்கேயே தான் இருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? அதனால தான் கபிலன் வந்து இவங்க ரெண்டு பேர் மேலேயும் கோவப்பட்டு இவங்களை எப்படியாவது வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி வந்து கபிலனுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. அதுக்கு சிவா சொல்கிறாங்க, சித்தி நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், உங்கள் பையனுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்கள் பையன் பண்ணுற வேலையெல்லாம் கொஞ்சமாவது நினச்சி பாருங்க, அவன் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. சரி, நம்ம வீட்டு ஆளுங்களாக போயிட்டு இதெல்லாம் நாங்கள் சகிச்சுக்கிட்டு போகிறோம், இதே வேற யார் ரூம்லையாவது இப்படி வச்சுருந்தா கபிலனை என்ன பண்ணியிருப்பாங்க நீங்கள் யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு செல்வராணி வந்து கபிலனை செம்மையாக திட்டுறாங்க. என்ன என்ன கபிலா இதெல்லாம் உன்னை நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன், எதுக்காக இப்படி கெட்ட பேர் வாங்கிட்டு நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி வந்து கபிலனை திட்டிட்டு போயிடுறாங்க. கபிலன் வந்து சிவா அயலி மேலே இன்னும் கொலை வெறியில இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, இந்த கபிலன் யாருன்னு தெரியாம என்கிட்ட மோதி பார்க்குறீங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்கள் யார் என்னங்கிறதா ஆதாரத்தோட நான் எல்லார்கிட்டையும் நிரூபித்து உங்களை இந்த வீட்டை விட்டே துரத்துறேன் பாருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கபிலன் வந்து அயலி சிவா ரெண்டு பேருமே பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவா வந்து கிட்டக்க வந்து கபிலன் கிட்ட சொல்கிறாங்க, கபிலா நீ எதுக்காக என் மேலே கோவத்திலேயே இருக்க? ஆனால் உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த அண்ணனை தேடி நீ வரதான் போகிற அப்படிங்கிற மாதிரி நக்கல் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போது நம்ம அயலி சிவா ரெண்டு பேருமே போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிறது நம்ம கபிலனுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே இவங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஆஃபீஸர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் சொன்னால் கூட நம்ம இந்திராணி நம்பவே மாட்டாங்க. ஏன்னா கபிலன் வந்து ஆல்ரெடி அயலி சிவா ரெண்டு பேரும் மேலேயும் பழிக்கு மேலே பழி போட்டு இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ராமா பண்ணியிருக்காரு. அதனால இப்போ இவர் உண்மையை சொன்னால் கூட யாரும் நம்புற மாதிரி இல்லை. அதே மாதிரி தான் வர்மாவும். கபிலன் என்னதான் சிவா அயலி போலீஸ் சொன்னாலும் வர்மாவும் நம்ப போகிறது இல்லை. இதுக்கப்புறம் நம்ம கபிலனை சிவா அயலி ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படிலாம் ஓட விடுறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.